ஹாய், ஹலோ, வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாப்பாடு வீடியோ குட்டி மினி விளாக் பார்த்துடலாமா? இன்றைக்கி வந்து படம்லாம் பார்த்து முடிச்சுட்டு அப்படியே நம்ம ஃபேவரட் அஞ்சப்பருக்கு வந்தாச்சுங்க. இது எந்த பிரான்ச்சில் இருந்து அப்படின்னு பார்த்துச்சிங்கன்னா அசோக் பில்லரில் தான். ஓகேவா? தலைவாழை இலை போட்டாச்சு, தண்ணி தெளிச்சாச்சு. அப்படியே பானையில் பிரியாணி கொண்டு வந்தாங்க. அது எனக்கு இல்லை, என்னோடய ஃப்ரெண்டுக்கு தான். அவங்களுக்கு கொடுத்தாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மட்டன் சுக்கா கொண்டு வந்திருந்தாங்க. அது அவங்களுக்கு கொடுக்கல, நான் மட்டுமே எடுத்துட்டேன். அப்புறம் கப்பில் வந்து பாயசம்னு நினச்சேன், பார்த்தா அது வந்து ரசம் பார்த்துக்கோங்க. அப்படியே எல்லா கூட்டுமே எடுத்து வச்சாச்சு, பப்படமே எடுத்து வச்சாச்சு. அப்படியே வந்து பிரியாணிக்கு உள்ளி கூட்டு வச்சாங்க. நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும் பார்த்தீங்களா, எடுத்து சாப்பிட்டாச்சு. அப்புறம் வந்து ஒயிட் ரைஸ் கொண்டு வந்தாங்க, அப்படியே பரசி போட்டாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபேவரட் மட்டன் சுக்காவை எடுத்து அப்படியே ஒயிட் ரைஸில் அப்படியே விரசி சாப்பிட்றது சூப்பராக இருக்கும். நீங்களும் சென்னையில் இருக்கக்கூடிய எந்த அஞ்சப்பர்லாம் சாப்பிட்டுருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு சென்னையில் இருக்கக்கூடிய அஞ்சப்பர்னாலே ஃபேவரட் தான். ஓகேவா? அப்படியே முட்டைகோஸ் கூட்டுமே கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்தாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சிக்கன் லாலிபப் கொண்டு வந்திருந்தாங்க. அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப கிரிப்ஸியாக சுட சுட இருந்துச்சு பார்த்துக்கோங்க. அடுத்தது எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்மளோட ஃபேவரட் சாப்பிடலாம் அப்படிங்க. சாம்பார் ஊற்றி, தயிர் ஊற்றி, உப்பு போட்டு அப்படி பிசைஞ்சு அடித்தா தான் நம்மளுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் பார்த்துக்கோங்க. ஓகேவா? இந்த மாதிரி காம்பினேஷனில் யாரெல்லாம் சாப்பிடுவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? ஃபைனலாக சாப்பிட்டுட்டு இடத்த காலி பண்ணியாச்சுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.